ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு இப்போ தான் மறுபடியும் டியூட்டியில் ஜாயின் பண்ண போகிறேன். இன்றைக்கி வேலைக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் இன்னைக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய ரெண்டாவது ஆர்டரு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் தெரியுதா? இந்த ஆர்டர் தான். ஒன்று ஒரு ஆர்டர் ஒன்று வந்து மதுரையில் வந்து முருகனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம கடலூர் கடலூர் கடலூர்லேருந்து ராதாகிருஷ்ணன்ற தம்பி வந்து அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி நான் வாங்கி பேக் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். அட்ரஸ் வாங்கிட்டு கொரியரில் அனுப்பிச்சி விட்ற வேண்டியது தான். இது வந்து என்னோடய ரெண்டாவது ஆர்டர். கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. இருக்க இருக்க சப்போஸ் நீங்கள் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டிஷர்ட்டு ஏதாவது தேவைன்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? அதாவது கமெண்ட் பண்ணுங்கள். வேலைக்கு கிளம்பியாச்சா சொல்லிட்டு இருந்தேனா? இன்னைக்கு எப்பவும் போல தான் மணி ஒம்போதே முக்கால் ஆகி போச்சு. அப்புறம் சரி வாங்க, இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பார்ப்போமா? வாங்க. இன்றைக்கி என்னோடய லஞ்சு சாப்பாடு சாப்பாடு அடுத்து பருப்பு சாம்பார் பருப்பு சாம்பார் அப்புறம் பாவக்காய் பொரியல். இன்றைக்கி வந்து முட்டை இல்லை, முட்டை வந்து இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் முட்டை வேக வைக்கிறதுக்கே மறந்துட்டேன் நான். அதனால் இதுக்கப்புறம் வேக வைக்கவும் முடியாது, டைம் ஆகி போச்சு. இவ்வளோ தான் என்னோடய லஞ்சு. சரி ஓகே, நான் வேலைக்கு கிளம்புறேன். நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.